ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருகப்பெருமான் பெருமான் துணை மகான் சொருபானந்தர் அருளிய துள்ளி ஆசினூல் பாஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை தவசியே ஞான வள்ளலே தன்னலம் கருதா படை அவனியில் படைத்து மாற்றம் அனுகூலம் தர வந்த அரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சாழ்திங்கள் வரங்களென சூழ திகதி குருவாரம் சோபகிருது வருடம் ஆசி மாதம் மூணாம் நாள் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வழங்குவேன் துல்லிய ஆசிதனை ஆசிதனை சொருபானந்தர் யானும் அகிலம் மேம்பட உரைப்பேன் ஆசி தந்து காக்கும் வண்ணம் அவதாரம் புரிந்த அரங்கன் அரங்கன் மகிமை உலக மக்கள் அறிந்தாலே அணுகி வந்தாலே வரங்களாக ஆசி கிட்டியே வரும் அவரவர் வாழ்விலும் வாழ்விலும் மாற்றம் தேற்றம் வந்தடையும் ஞானியர் பலமாக தாழ்வான வினை குற்றம் தகாத செயல்பாடு அனைத்தும் அனைத்தும் விலகிட மாற்றம் அன்பும் தயவும் கொண்டபடி துணையாக நற்குணம் கூடி தேசிகனார் தொண்டர்கள் ஆகும் ஆகுமே ஞான தர்ம பலம் அளவிலா கூடி உலகோர் மிகையான ஞான படைகளாக மண்ணுலகில் உலவ இனிதே இனிதே குருமார்கள் பலரும் இணையில்லா மகா சக்திகளும் இனி உலகில் எதிர்பார்த்த இணையில்லா ஞான தலைமை தலைமை உதயமாகி தக்கபடி ஞானிகள் வெளிப்பட உலகம் முழுக்க ஞான ஆட்சி உரைத்திடுவேன் மாற்றமாக நிகழும் நிகழும் அரங்கன் படைத்த நீதி தர்மம் காத்தருளும் வகையான தரும சாலைகளே வரலாறு படைக்கும் வண்ணம் வண்ணமுடன் சக்தி கூடி வையகத்தை மாற்றும்படி மண்ணுலகில் அற்புதம் நிகழ்த்தும் மொழிந்திட்ட துல்லிய முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி